Dharmapuri நகர் பகுதியில் தலைவர்களின் சிலைக்கு மாலை அணிவிக்க சென்ற திமுகவினர் பட்டாசுகளை வெடித்து அராஜகத்தில் ஈடுபட்டதால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தகுமார் வழங்க கேட்டறியலாம். வணக்கம் நந்தகுமார், இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் அரண்யா. அதாவது தருமபுரி திமுகவின் புதிய கிழக்கு மாவட்ட செயலாளராக அறிவிக்கப்பட்ட தர்மசெல்வன் இன்று தலைவர் சிலைகளுக்கு வந்து மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சி வந்து ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த புதிய மாவட்ட செயலாளர்களின் ஆதரவாளர்களின் அராஜக செயல்களால் வந்து கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு பொதுமக்கள் வந்து அவதிக்குள்ளாகினர். அதாவது தருமபுரி மாவட்ட திமுக கிழக்கு மாவட்ட செயலாளராக இருந்த கடக சுப்பிரமணியை திமுக தலைமையில் இருந்து விடுவித்த பின்னர் தருமபுரி மாவட்டத்திற்கு திமுக புதிய கிழக்கு மாவட்ட செயலாளராக வந்து இரண்டு நாட்களுக்கு முன்பு தர்மசெல்வன் என்பவருக்கு பொறுப்பு அறிவிக்கப்பட்டது. புதிய மாவட்ட செயலாளர் இன்று தருமபுரி மாவட்டத்திற்கு வருகை தந்து நகரத்தில் உள்ள பெரியார், அண்ணா, அம்பேத்கர் சிலைகளுக்கு மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சிக்கு வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த புதிய மாவட்ட செயலாளர் வரும் நிகழ்ச்சிக்கு கட்சியின் போதுமான தொண்டர்கள் சொற்ப அளவிலே கூடியதால கூட்டத்தை சேர்ப்பதற்காக தர்மசீலன் ஆதரவாளர்கள் வந்து தருமபுரி நான்கு ரோடு சந்திப்பில் உள்ள அண்ணா சிலை அருகே மேலதாளத்துடன் நடன அழகிகளை வைத்து குத்தாட்டம் ஆடி கூட்டத்தை சேர்க்க முயற்சி செய்தனர். அப்போதும் கூட்டம் சேராத நிலையில நூறுக்கும் குறைவான ஆதரவாளர்களை வைத்துக் கொண்டு தருமபுரி முக்கிய பகுதியான நான்கு ரோடு சந்திப்புல அதிக ஒளியெழுப்பும் பட்டாசுகளை வைத்து வெடித்து வெடித்ததுல மளமளவென பட்டாசு வெடித்து காகிதங்கள் தீப்பிடித்து வந்து எரிய தொடங்கியது. இதனால் அவ்வழியாக ஆம்புலன்ஸ் போவதற்கு வழியின்றி தவித்தது. இந்த சம்பவத்தால வந்து தருமபுரி கிருஷ்ணகிரி சாலை, தருமபுரி சேலம் சாலை, தருமபுரி பெண்ணாகரம், தருமபுரி திருப்பத்தூர் சாலைகள் உள்ளிட்ட நான்கு பகுதியிலும் போக்குவரத்து வந்து ஸ்தம்பி ஸ்தம்பித்து வந்து நின்றது. தீ வந்து பரவியதால் வாகன ஓட்டிகள் அச்சத்தில் வந்து பயந்து நடுங்கினர். அச்சத்தில் பயந்து நடுங்கினர். இந்த தீ வந்து காவல்துறையினர் உடனடியாக தண்ணீரை கொண்டு வந்து தீயை அணைத்த பிறகும் தீயை அணைத்த பிறகு போக்குவரத்து செய்ய சரி செய்யப்படாமல் பல மணி நேரத்துக்கு போக்குவரத்து வந்து பாதிப்படைந்தது. அதற்கு பின்னரே வந்து போக்குவரத்து சரி செய்யப்பட்டது.
நந்தகுமார், விவரங்களுக்கு நன்றி.